கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற சிவபக்தர்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். முறையாக கோயில் என்று போற்றப்படும் சிதம்பரத்தில் துவங்கினோம். சோழ நாட்டு தலம். அங்குதானே திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பியின் அருளாலும் ராஜராஜ சோழனின் முயற்சியாலும் கண்டெடுத்தோம். அந்த கோயில் நடராஜ பெருமான் உறையும் அந்த காவிரி வடகரை தலம். அங்கிருந்து துவங்கி ஒவ்வொரு தலமாக தரிசித்து காவிரி தென்கரை தலங்களையும் தரிசித்தோம். பாண்டிய நாட்டுத்தலம், கொங்கு நாட்டுத்தலம், தொண்டை நாட்டுத்தலம், இப்படி ஒவ்வொன்றாக வந்து இனிமே நம்ம தரிசிக்க போவதெல்லாம் நம்முடைய நாட்டிலிருந்து, தமிழகத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி ஈழ நாட்டுத்தலம், துளுவ நாட்டுத்தலம், வட இந்தியாவில் இருக்கும் தலம்னு தரிசிக்க போறோம். அதுக்கு முன்னாடி காவிரி தென்கரை தலங்களுள் நிறைவான ஒரு தலத்தை இன்று அடியேன் சேர்க்கிறேன். அதுதான் காவிரி தென்கரை தலத்துள் 128வது தலம் திருவிடைவாய். இந்த தலத்துக்கு எப்படிங்க போனோம்? தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் மார்க்கமாக செல்லும் பாதையில சுமார் 45 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த தலத்தை வந்து அடையலாம். இந்த தலம் ஏன் இப்ப சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தலமும், அதாவது அருளாளர்கள் பாடியதுன்னு பார்த்தீங்கன்னா 1,00,000 பாட்டுங்க. 16,000 பாட்டுக்கு மேல சம்பந்தர் பாடி நமக்கு கிடைச்சது 4,000 சில்லற, அதாவது 4ல ஒரு பங்கு. நாவுக்கரசர் 49,000 பாடியிருக்கார், கிடைச்சதும் 3,000 சில்லற. சுந்தரது வெறும் 1,000. இவ்வளவு தான் வச்சிருக்கோம். 8,000 சில்லறதான் மூவரின் தொகுப்பு. அதுதான் தேவார பாடல் பெற்ற தலமான 1,00,000. இறையினுடைய அருளால் திருவருள் என்னைக்கு வேணாலும் எந்த பாடலையும் நமக்கு புதிதாக கொடுக்கலாம், புதிதான தலம் வரலாம். அப்படி வந்தால் அந்த 276, 78, 280, 285ன்னு இந்த எண்ணிக்கை மாறிக்கொண்டே இருக்கும். அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு திருவருள் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. அப்படி அண்மையில் சென்ற நூற்றாண்டில் நமக்கு சம்பந்தருடைய பாடல் கிடைக்கப்பட்ட தலம் திருவிடைவாய். இதுதான் காவிரி தென்கரை தலத்தில் இப்பத்திக்கு நிறைவா இருக்கக்கூடிய 128வது தலம்.
விடைவாய் அப்படின்னு சொல்லும் பொழுதே இறைவனுக்கு எது வாகனம்னு பார்த்தீங்கன்னா தோடுடைய செவியன் விடை ஏறி அப்படின்னா விடை. அது வெறும் ரிஷபம் இல்லைங்க, அற விடையாம். தர்மமே அந்த ரிஷபமா. அது 4 கால்களோடு சத்யுகத்திலும், 3 கால்களோடு ராமபிரான் அவதரித்த திரேதா யுகத்திலும், 2 கால்களோடு துவாபர யுகத்திலும், கலியுகத்தின் கதி என்ன பார்த்தீங்கன்னா அது ஒரு காலில் அந்த தர்மத்தை வச்சு தாங்கிட்டு இருக்கான். ஒரு சமயம் என்ன சொல்லுவோம்னா, இந்த விடையே திருமால், திருமால் தான் அந்த அறவிடையாக இருந்து சிவபெருமானை தாங்குகின்றார். இன்னைக்கும் பாருங்க, ஒவ்வொரு ஆலயங்களிலும் பிரதோஷம்னா எப்படி நடக்குது. அந்த பிரதோஷத்தில் ரொம்பவே சிறப்பாக பூஜிக்கப்படுவது நந்தியம் பகவான். அவர்தான் ரிஷபம். அப்படி நந்தியம் பகவான் ரிஷபம், அவர்தான் இறைவனுக்கு வாகனம். அதனாலையும் இந்த தலத்திற்கு திருவிடைவாய், திருவிடை வாசல் என்று பெயர். இறைவனுக்கே திருவிடைநாதர் அப்படின்ற பெயர் உண்டு. அவருக்கு இன்னொரு அழகான பெயர் புண்ணிய கோடியப்பர். இதுதான் இறைவனுடைய பெயர். அம்பாள் பெயர் அபிராமி. அழகு, ரம்யமா இருப்பா. இந்த தலத்துக்கு கோடி தீர்த்தம், புண்ணிய கோடி தீர்த்தம். தல விருட்சம் கஸ்தூரியும் அரளியும். இந்த தலத்துல நம்ம பண்ற ஒரு புண்ணிய செயல், உதாரணத்துக்கு நம்ம இந்த கோயில் போறோம், எப்பவுமே ரொம்ப பிரபலமான கோயிலுக்கு போறோம். இது மாதிரி கோயில்களுக்கும் தேடி செல்ல வேண்டும். எவ்வளவு நாள் தஞ்சாவூர் பக்கம் போயிருப்போம், திருவாரூர் பக்கம் போயிருப்போம். ஆனா திருவாரூர் போகிற மார்க்கம் தஞ்சையிலேருந்து 45 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய திருவிடைவாய் சம்பந்தரால் பாடல் பெற்று சென்ற நூற்றாண்டில் கண்டெடுக்கப்பட்ட அற்புத தலம். இந்த தலத்திற்கு சென்று தரிசித்து ஒரு புண்ணியம் பண்ணணும். ஏன்? ஒருத்தருக்கு, என்னால் ஒருத்தருக்கு தான்ப்பா உணவு வாங்கி தர முடியும், போதும், ஒருத்தருக்கு உணவு வாங்கி கொடுங்க. ஆனா நாம் செய்யும் ஒரு புண்ணியம் கூட கோடி பலனை கொடுக்கும். அதுதான் புண்ணிய கோடி அப்படின்னு இந்த தலத்திற்கான மகிமையை சொல்கிறார்கள். அப்ப நான் செய்யும் கோடி புண்ணியங்கள் என்னுடைய பாவத்தை குறைத்து விடும். பொதுவாகவே நம்ம எந்த கோயிலுக்கு போய் கோபுரத்தை பார்த்தாலும் கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம், ஒரு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அது மாதிரி இந்த திருவிடைவாய், திருவிடைவாசல் என்று சொல்லப்படும் புண்ணிய கோடியப்பர் அருள் பாலிக்கும் இந்த தலத்திற்கு வந்து ஒரு புண்ணியத்தை பண்ணீங்கன்னா அது கோடியா பெருகும் என்றால் எப்பேற்பட்ட தலம். அதனால சிவன்பர்கள் நம்ம எல்லாரும் இந்த தலத்துக்கு போய் ஒரு புண்ணிய செயல் கண்டிப்பா செய்யணும். ஆலயத்தை சுத்தப்படுத்தலாமா? ரொம்ப பெரிய புண்ணியம். உழவாரப்படை கொண்டு நம்முடைய நாவுக்கரசர் தானே உழவாரப்பணியை நமக்கு கற்றுக் கொடுத்தார். இன்னைக்கும் ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு ஒரு சிவன்பர்கள் ஒவ்வொரு ஆலயத்திற்கு சென்று அந்த பணியை செய்கிறார்கள். அதனால ஆலயத்தை சுத்தப்படுத்தலாம், அங்கே இருக்கிறவங்க யாருக்காவது உணவு கொடுக்கலாம், சுவாமியினுடைய வஸ்திரத்தை நாம் சுத்தம் செய்து கொடுக்கலாம். இப்படி ஏதோ ஒரு புண்ணிய செயல் பல பல நன்மைகளை கொடுக்கும். விடயன் அப்படின்ற பேர்ல சூரிய குலத்து அரசன். சூரிய குலம் பெரிய குலம், நம்ம ராமபிரான் அந்த குலம். அவருக்கும் முன்னாடி தசரதர், திலீபன், அஜன், இப்படி நிறைய மன்னர்கள், மனு, அந்த குலத்தில் விடையன் அப்படின்ற ஒரு மன்னர் அவர் பிறந்து சிவபக்தியில் அவர் இந்த ஆலயத்தை அவர் முதலில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கியதாலும் அந்த ஒரு இடத்திற்கு விடைவாசல், விடை வாய்நாதர் அப்படின்ற பெயர் வந்ததாகவும் புராணங்கள் சொல்கின்றன. சோழர்களால் திருப்பணி செய்யப்பட்ட அற்புத ஆலயம். அதனால இந்த ஆலயத்திற்கு வாருங்கள். அண்மையில் கண்டெடுக்கப்பட்ட அற்புத தலம். திருவருளே தன்னை காட்டிக்கொண்டது. ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒரு மன்னர்கள் திருப்பணி செய்தாலும் பொதுவாக ஒரு கருத்து என்னவென்றால், இந்த பாடல் பெற்ற தலங்களில் இறைவன் தான் தோன்றியவராக சுயம்புவாக அருள் பாலிக்கின்றார். அப்படி இறைவன் அருள் பாலிக்கும் தலம், ஒரு புண்ணியம் பல மடங்கு பெருகும் தலம் அபிராமி உடனாய திரு இடைநாதர் புண்ணிய கோடியப்பரை வணங்கி நாம் நல்ல ஒரு வாழ்க்கையை பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.